திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஈத்தம்மையார் கொண்ட இந்திய பெருமான் அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அருள்நாகிய அருமை கல்யாண பெருமானின் திருவடித்தாமர்களையும் அருட்குருநாத பெருமானின் திருவடித்தாமர்களையும் அடியான் மக்களின் திருவடித்தாமர்களையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மொழிகின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று நம்முடைய திருமூல தேவனான அருளி செய்த திருமந்திரத்தில் பதிவியலில் வீரட்டனம் எட்டு என்ற தலைப்பிலுள்ள மூன்றாவது மந்திரத்தை சிந்தனை செய்ய திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது. திருச்சிற்றம்பலம். எங்கும் பரந்தும் இருநிலம் தாங்கியும் தங்கும் படித்தவன் தான் உணர் தேவர்கள் பொங்கும் சினத்துள் அயன் தலை முன் அற அங்கு அச்சுதனை உதிரம் கொண்டானே. சிற்றம்பலம். தேவர்கள் முனிவர்கள் என்று அனைவரும் ஒன்று கூடி திருமால் பிரம்மனை பார்த்து, சாமி, எங்களையெல்லாம் படைத்தும் காத்தும் வருகின்ற கடவுளாக நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க. உங்களில் யார் முதற்கடவுள்? உயிருக்குள் உயிராயிருந்து உயிரை செயல்படுத்துகின்ற அந்த முதற்கடவுள் யார் என்ற கேள்வி வினா வந்தது. அதற்கு பிரம்மன் சொன்னார், நான் தான் படைக்கின்றேன், நான் படைத்ததான் திருமால் காக்கிறார், அதனால நான் தான் பெரியவன் என்று பிரம்மன் சொல்றார். அவன் அவன் எளிமையாக படைத்து விடலாம், நான் தான் அனைத்து உயிர்களையும் காக்கின்றேன், அதனால் நான் தான் பெரியவன் என்று திருமால் சொல்றார். இப்படி இவர்கள் இரண்டு பேரும் அறியாமையால் செருக்குற்று இவர்கள் இரண்டு பேர் அறியாமையானது நீங்கும்படி எல்லாம் வல்ல பெருமான் சோதி பிழம்பாய் எழுந்து அருள் செய்தார் திரு அண்ணாமலையில். அப்போ ரெண்டு அப்போ ஒரு அப்போ ஒரு முடிவு பண்ணாங்க, சோதி பிழம்புடைய எல்லாம் வல்ல பெருமானுடைய அடியையும் முடியை யார் முதல்ல பாக்குறாங்களோ அவர்கள் தான் பெரியவர் என்று முடிவு பண்ணாங்க. திருமால் பன்றி வேஷம் போட்டு உள்ள கீழே தோண்டி தோண்டி போய் தேடினார். பிரம்மன் அன்னமாய் சென்று பறந்து பறந்து தேடினார், கிடைக்கல. அதான் திருவாசகம் சொல்லும், திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை என்று அருமையாக நம் மாணிக்கவாசகர் சொல்லியிருப்பார். இது இப்படி ரொம்ப நாள் அவங்க தேடிக்கொண்டே இருந்தாங்க, அடிய முடியும் காண முடியவே இல்லை. ஆ ஒரு நாள் திருமாலுக்கு அறிவு வந்தது. சாமி, நானும் பெரியவன் இல்லை, பிரம்மனும் பெரியவன் இல்லை, எல்லாம் வல்ல பெருமானே நீங்கள் தான் பெரியவர், என் அறியாமையை தீர்த்து அருள் செய்யுங்க சாமி என்று திருமால் சரணாகதி ஆயிட்டார். ஆனால் பிரம்மனுக்கு அந்த செருக்கு நீங்கவே இல்லை. அதனால் பெருமான் பைரவராக வேடம் கொண்டு வந்து பிரம்மனுடைய தலையை கிள்ளினார்.
சரி, பிரம்மன் தலையை கிள்ளிவிட்டார் எல்லாம் வல்ல பெருமான். ஆனால் உடனே பிரம்மன் தனக்கு ஒரு தலையை படைத்து கொண்டு இன்னொரு தலையாக வைத்துக் கொள்ளலாமே, ஏன் வைத்துக் கொள்ள முடியவில்லை? ஏனென்றால் அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து உலகங்களுக்கும் முதற் கடவுள் என்றால் அது சிவபெருமான் மட்டும்தான். பிரம்மன் படைக்கக்கூடிய கடவுள். ஆனால் அந்த படைக்கும் தொழிலும் எல்லாம் வல்ல பெருமானின் ஆணைக்கிணங்கதான் நடக்குமே ஒழிய அவர்களால் சுயமாக எந்த ஒன்றையும் படைக்கவோ காக்கவோ முடியாது. அதனால்தான் பிரம்மனால் தனக்கு இன்னொரு தலையை உருவாக்கி வைத்துக் கொள்ள முடியவில்லை. சரி, பெருமான் அந்த பிரம்ம கபாலத்தை தன் கையில் ஏந்தி கொண்டு அனைத்து முனிவர்கள் தேவரிடம் சென்று உதிரத்தை பெற்றார். அது ஏன் பெற்றார்? இது போல இன்னொரு முறை இந்த ஐயப்பாடு இந்த வினா யாருக்கும் வந்துவிடக்கூடாது என்று சொன்னார். அதுக்கப்புறமா திருமாலுக்கு கூடிய அந்த இடத்திற்கும் சென்று அவரிடம் உருதம் பெற்றார். ஏன்? அவருக்கும் இந்த செருக்கு மீண்டும் வரக்கூடாது என்றுதான் பெருமான் உதிரம் பெற்றார். போய் இந்த கபாலம் நிறையும் வரை நீ உதிரம் தர வேண்டும் என்று சொன்னார். உடனே திருமால் தன் தலை இருந்த நரம்பை கிள்ளி அந்த கபாலத்துல போட்டார். அந்த கபாலம் ரொம்பவே இல்லை. ரொம்ப நாளா உதிரமானது போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த கபாலம் நிறையவே இல்லை. திருமால் மயங்கி விழுந்து போனார். அப்ப கூட அந்த கபாலம் பாதி கூட ரொம்பல. எனவே இந்த வீரட்ட செயல் எதற்காக நடத்தப்பட்டது? திரு பரியலூர் வீரட்ட செயல் எதற்காக நடத்தப்பட்டது என்றால், நம் உயிர் அறிவுக்குள் உள்ள ஐம்புலன்கள், ஐம்புலன்களானது நம்மை பெருமானை அடைய விடாது செய்யும். எனவே இந்த கண்டியூர் வீரட்ட செயல் எல்லாம் வல்ல பெருமான் எதற்காக செய்தார் என்றால், மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலன் ஐந்தின் வழி அடைத்து அமுதே ஊறி நின்று என்று நம் மாணிக்கவாசகர் பெருமான் சொல்லியிருப்பார். நமக்கும் அந்த ஐம்புலன்களானது நீங்கி சிவபெருமான் என்னும் அமுதானது ஊற வேண்டும் என்றால் திரு கண்டியூர் வீரட்ட தலத்தில் எழுந்திருக்க பெருமான் கிட்ட சென்று, பெருமானே, இந்த ஐம்புலன்கள் என்னை உன்னை அடைய விடாமல் தடுக்கிறது சாமி, அந்த ஐம்புலன்களின் செயல்பாட்டை தாங்களே தடுத்து என்னை ஆட்கொண்டு அருள் செய்யுங்க சாமி என்று விண்ணப்பம் வைக்க வேண்டும். நம் பெருமான் செய்த எட்டு வீரட்ட செயலும் ஒரு வரலாறோ கதையோ அல்ல. அந்த வீரட்ட செயல் நமக்காக செய்யப்பட்டது என்பதை நாம் உணர்ந்து அந்த வீரட்ட செயல் அந்த தலத்திற்கு சென்று பெருமானை கண்ணார கண்டு அந்த தேவார பதிகங்கள் எல்லாம் பாடி, பெருமானே இந்த வீரட்டு செயலை எனக்குள்ளும் செய்து அருள் செய்யுங்க சாமி, இந்த ஐம்புலனும் என்னை விட்டு போகணும் சாமி. அப்படி போனாங்க இந்த ஐம்புலன்களின் இச்சை ஆசை, இந்த ஐம்புலங்களால் நான் நுகரக்கூடிய இன்பம், இது அனைத்துமே என்னுடைய அறிவில் இயங்கக்கூடாது சாமி, உன் அறிவில் இயங்கணும் சாமி. அது மட்டும் அல்லாமல் இது அனைத்தும் சிவ கருவிகரணாக மாறி உன்னையே தூய்க்க வேண்டும் சாமி என்று நாம் திரு ப திருகண்டியூர் வீரட்ட பெருமானிடம் சென்ற விண்ணப்பம் வைத்தால் எல்லாம் வல்ல பெருமான் அந்த ஐம்புலன்களின் இச்சையை நமக்கும் மாற்றி அருள் செய்வார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.